ஆட்டத்தை பாராட்டி செல்வாத்தான்.
ஹலோ. அபய குரல் கொடுத்தால் ஓடி வர சமயபுரத்து ஆத்தா அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பரதேசம் ஆத்தா.
அபய குரல் கொடுத்த ஓடி வர சமயபுரத்து ஆத்தா.
ஆத்தா
அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் மறந்திடும் ஆத்தா. அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் மறந்திடும் ஆத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ.
சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ.
அபய குரல் கொடுத்த ஓடி வர சமயபுரத்து ஆத்தா. அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் மறந்திடும் ஆத்தா. எங்கும் நிறைந்தவள இங்க வந்த மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைக்க சமயபுரம் மாரியம்மா.
மாரியம்மா
எங்கும் நிறைந்தவள இங்க வந்த மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைக்க சமயபுரம் மாரியம். அத்தோர தீரப்பா அன்பாள நம்மள பார்த்து நடப்பா.
அதோரோ ஆத்தா கருதி இருப்பா, அன்பான மன கருத்து நடப்பா.
அத்தோர தீரப்பா அன்பாள நம்மள பார்த்து நடப்பா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ அவிவர சக்தி ஓ.
சக்தி ஓம் சக்தி ஓ ஆதிபராசக்தி ஓ.
அபய குரல் கொடுக்க ஓடி வர சமயபுரத்து ஆத்தா. அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் மறந்திடும் ஆத்தா.
உருளாகி பாடி வந்து சமயபுரத்தானே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் மறந்திடும் ஆத்தா. அருமை அருமையான ஒரு கூட்டம். பெட்டிக்கார தம்பி சந்திரு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் சந்திக்கிறோமா.
ஆ சொல்லுங்க. ஆமா.
கூட்டம்னு அலை மோதுது. இருக்கிற கூட்டம் வெளியில வரை இருந்தால் பரவாயில்லை, நாலு மணிக்கெல்லாம் கும்பல் போயிடும்னு சொல்கிறாங்க.
ஆ அதுக்குள்ள ஆ அதுக்குள்ள கண்ணப்பன் கழிச்சிருச்சுன்னா பரவாயில்ல.
கண்ணப்ப நெளிவு பூதியாயிரும் அப்படின்னு நினைக்கக்கூடாது.
ஆ
நம்மளுக்கு தேவை பீனம். ஆ அப்படி இருந்துட்டு ஆளுநரண்ணே வரமாட்டீங்க எங்கிட்டு.
ஆ
ஆ நான் ஒரு தேதி கொடுத்தேன், தாயே எனக்கு கொடுத்துட்டு போயிட்டேன். நீ இருக்கிறது உண்மையாக இருந்தா
ஏய் என்னடா செய்வன வைக்கிற மாதிரி சொல்றிய?
நல்லா இருக்கட்டும். அப்படிங்கிற சிறந்த முறையில் ஒளிபெருக்கி செஞ்சிருக்கக்கூடிய ஸ்ரீ வேல்முருகன் ஆடியோ சுதனை சார்ந்த உரிமையாளருக்கும் மற்றும் பணிபுரியக்கூடிய பணியாளர் அவர்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழுமத்தின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம். இப்படி ஒளிப்பான் பூதி அந்த எப்படி கிண்டுறது?
என்ன சொல்லிருந்தேன்.
என்னடா எழுத்து கண்ணுக்கே தெரியல.
ஒரு ஆட்டத்தை பாராட்டி அன்பு அத்தான் மசக்கி.
யார் ஆட்டத்தை பாரு? டான்ஸ்கார அக்காவுக்காக அந்த அக்காவுடைய ஆட்டத்தை பாராட்டி அன்பு அத்தான் ஆண்டி பூசாரி அவர்கள் பத்து செல்வங்களை அன்பளிப்பாக அளித்துள்ளார். அவர்களுக்கு எங்களது கலைக்குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம். ஆனால் இந்த கோச்சுக்காம இன்னர் மட்டும் வச்சுருந்தேன். இன்னர் வச்சுருங்க, அவுட்டர் தேவையில்லை. இன்னர் வைங்க பாப்பா. வாலி ஹால் ஏத்துங்க. இன்னும் இந்த இந்த பாக்ஸ் மானிட்டர் ஏற்றி. ஏன்னா உங்கள் கையில் தான் இருக்குது நாங்கள் பாடுறதும் வைக்கிறதும். வரிசைய நாடகம் இன்றைக்கி மட்டும் கற்ற முடியாது, நாளைக்கும் போய் கத்தணும். ஹால் ஹால்
அருமை அருமை. ஹலோ.
லைட்டாக கெயின் வச்சுடுங்க பாப்போம். கெயின் கெயின் பெட்டிக்கார தம்பி, அப்படி திருச்சி காவிரி கரையோரத்தில் சங்கம் முதற்குள் சங்கமல் அம்மையாக போட்டு அந்த தாய் சமயபுரத்து முத்துமாரி அம்மனை வணங்கி வந்தாலும் இந்த எல்லையில குடியிருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்கிட்டு அப்புறம் கதை தட்டு பார்ப்போம்.
ஆ அம்மா. ஆ ஆ ஓகே ரைடு.
ஹாலோ பொன்மகளவி அம்மா, பொற்பட களியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரமகளியம்மா. பொன்மகள தேவியம்மா, பொற்பட களியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரமகளியம்மா.
பொன்மகள தேவியம்மா பொன்மட காரியம்மா அழகுடி மாரியம்மா தாங்கி
திருப்பூரில் வாழ்பவள் முத்து மாரியம்மா. திருப்பூரில் வாழ்பவள் முத்து மாரியம்மா. திருவீர்காடில் வந்தவள் கருமாரியம்மா.
பொன்மகள தேவியம்மா, பொன்பட காளியம்மா,
ஆலங்குடி நாடிய மகரன் அங்கி வீரமகளியம்மா. தில்லையில தில்லை நாயகி திருச்சிற்றம்பலத்தில் பெரிய நாயகி.
திருச்சி கம்பள
தில்லையில தில்லை நாயகி திருச்சிற்றம்பலத்தில் பெரிய நாயகி. மதுரை நகரிலே தெப்ப குளத்து மாரியம்மா. திருநெல்வேலியிலே காஞ்சிமதியம்மா. மாறி ஒளிபவளா பொள்ளாச்சி மாரியம்மா. மாறி ஒளிபவளா பொள்ளாச்சி மாரியம்மா. புதுகையில மண்டவளே புவனேஸ்வரியம். அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா வந்து அருளாட்சி. அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா வந்து அருளாட்சி. பொன்மகள் தேவியம்மா பொற்படகளியம்மா ஆலங்குடி நாடிய மகரன் அங்கு வீரமகளியம்மா. திண்டுக்கல் நகரிலே கோட்டை மாரியம்மா. அம்மா அம்மா திண்டுக்கல் நகரிலே கோட்டை மாரியம்மா. சிவகங்கை சீமையில பொற்குடைய மாரியம்மா. சிவகங்கை சீமையில பொற்குடைய மாரியம்மா. சின்னமரி பெரிய மாறி செங்கரட்ட முத்து மாறி
மாறி
அக்காளும் கட்சியும் ஆட்சி நடத்துகிறார். உரையே அன்பாலதான் அரவணைக்கிறார். அவள் உரையே அன்பாலத்தான் அரவணைக்கிறார். அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மாவும் தன்னருளாட்சி. அங்கார ரூபம் கொண்டு கொண்டு பார்த்தார் ஆனவள வாழுகின்ற வசதியாத்தார்.
அங்கார ரூபம் கொண்டு கங்கொண்டு பார்த்தா அளவுல வாழும் நீங்க மாசாணியா.
பொள்ளாச்சி நகரில் பூவாட்சி புரிபவர். பொள்ளாச்சி நகரில் அருளாட்சி புரிபவர். அகிலமெல்ல வாழ்பவளே அங்காரு நீ ஆனவள வாழுகின்ற வசலித்தாயி.
அகிலமல வாழ்பவளே அங்காரணி, அனமல வாழும் நீங்க மாசாணி தாயி.
அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா
அகிலமெல்லாம் உன்னாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு.
அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி.
உன்னாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு.
பொன்னகமா பொப்பலா கலையமா ஆலங்குடி நாடிய மகன் தாங்கி வீரமா காளியம்மா.
ஆஹா, அப்படி ஒரு சர்வ புதியா இருக்கும் எப்படாக்கின்றது.
ஆ
பேரன்பு கொண்ட பெரியர்களே, சுற்றுவட்டார நாடகக்கலை ரசிக்கப்படும் மக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் என்ற விவசாய பெருங்குடி மக்களை கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்று சொல்லக்கூடிய வருங்காலத்தில் இந்தியாவை வல்லரசாக்கப்பட்டது நிற்கும் எங்களது போன்ற பட்டதாரி மாணவ மாணவிகளை மற்றும் பள்ளி மாணவ செல்வங்களே, விழா கமிட்டியர் அவர்களை, கண்ணியமிக்க காவல்துறை ஆய்வாளர் அவர்களை, உங்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி கருத வணக்கம்.
நானே செத்தேன்.
மதுரை ஜில்லா, மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானவள ஒத்தக்கடை அருகருக்க சட்டமட்டி செட்டாமட்டி அருகருக்கம் சக்கமட்டி என்பதை அன்பிருந்தவர்.
ஆ
எனது பெயர் சேதுபதி தேவர், எனது மனைவி பெயர் செம்பாய். எங்களுக்கு திருமணமாகி வெகு காலமாகிவிட்டது. எனக்கு ஒரு குழந்தை கிடையாது. என்னைய பார்ப்பவர்கள் எல்லாம் பிள்ளையில்ல பெரும்பாவி, மக்களில்ல மாபாவை என்று ஏளனப்படுத்தி பேசுகிறார்கள். தவமாதவம் இருந்து தை மாசம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று ஒரு அழகான ஆண் குழந்தை ஒன்று பிறந்துள்ளது. அந்த ஆண் குழந்தைக்கு வெள்ளச்சாமி என்று பெயர் நாமம் சுட்டி வளர்த்து வந்தேன். பெட்டிக்காரனே, எல்லாரும் பொழுது விடிஞ்சு அங்கே போவீங்க.
சொல்லுங்க. நாங்களாம் டீ கடைக்கு தான் போவோம்.
ஆ ஆ ஆடா கீத்தமே இந்த ஆஸ்தினி நீ கங்காத்தினியடா. எல்லாரும் பொழுது விடிஞ்சா டீ கடைக்கு போவீங்க.
ஆமா.
ஆனால் நான் எங்கே தெரியுமா போவேன்? நேர கரவை காட்டத்தூர்களை போய் மண்டி போட்டு உக்காந்துருப்பனே.
சளி விதைவா?
ஆடா கஞ்சாவையும் கள்ள சாரையும் அடிக்கிறதுக்கு எந்த கருவை காட்டுள்ள கஞ்சா விற்கிறாங்க?
ஆ
தேனியெல்லாம் இங்கிருந்து கூட்டி போய் அதாங்க போனேன். எல்லா
ஏ எங்கே போனாலும் நம்ம புகழ் அங்கே நிற்கணும். அது மாதிரி எங்கே போனாலும் சல்லி அங்கே இருக்கணும்.
ஆமா.
எந்த கருவை காட்டுகளோட கஞ்சா விற்கிறாங்க, எந்த கருவை காட்டுத்தூரோட கள்ள சாரை விற்கிறாங்கன்னு சொல்லி எந்நேரமும் குடி போதையில் உள்ள ஆளு இந்த சேதுபதி.
ஆ
தை மாசம் மூன்றாம் தேதியில எனது வீட்டில் மக வெள்ளச்சாமிக்கு ஐந்தாவது பிறந்த நாள் வீட்டில் கோலாகலம் நடைபெற்று இருந்துச்சுன்னு.
ஆமா ஆமா.
ஆனா ஏன் மொண்டாட்டி செம்பாயி என்னை பார்த்த என்ன தெரியுமா கேட்டா?
ஆ என்ன கேட்டா?
என்னை பார்த்த என்ன தெரியுமா கேட்டா?
ஆ டேய், அதை ஏன்டா இங்கே கையை நீட்டி கேட்குற?
போடா குடிகார பயலே. ஆ அட உன்னை இல்லையா, ஏன் முண்டாட்டி என்னை பார்த்து கேட்குற?
ஆ சரி.
டேய் உனக்கெல்லாம் அறிவு இருக்குதா இல்லையாடா?
நல்லா கேளு, உன்னோட வந்தேன் பாரு இன்னைக்கு.
நான் இன்னைக்கு வந்தேன் பாரு,
அதை கேளு.
உன்னை இல்லைனே. ஏன் முண்டாட்டி என்னை பார்த்து கேட்குற? டேய் நீ எல்லாம் சோத்தை தான் நிற்கிறேன், சோத்தை விட்டு வேற ஏதாவது.
ஆ நாய் நாய்
ஏ என்னப்பா இப்படிடா இப்படியெல்லாம்?
எப்பா ஒன்றும் இல்லைப்பா, ஏன் முண்டாட்டி என்னைய பார்த்து கேட்குற?
ஆ சரி
அட குடிகார பயலே, உனக்கெல்லாம் அறிவு இருக்குதா இல்லையா? நம்ம மகனும் அஞ்சு வயசு சின்ன பையன், இன்னைக்கு அவனுக்கு பிறந்த நாள்,
கேளு.
சரி.
எதை கை நீட்டி கேட்டாலும் நம்ம அப்பா அம்மா வந்து வாங்கிட்டு வந்து தருவாங்கன்னு சொல்லி அவன் என்னென்ன ஆசை வச்சிருப்பான்ல, அவன் ஆசைக்கு மாறாக இப்படி பொழுது புரிஞ்சனைய கஞ்சாவையும் கள்ள சாரமிச்சு நிற்கிறடா குடிகார பயலே.
யார்
அட ஒன்னே இல்லையா, என் முண்டாட்டி என்னை பார்த்து கேட்குறா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டானே.
ஆ. சரி.
ஆனால் என் முண்டாட்டி என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை வச்சுட்டால, அவ கேட்டதுக்கு மாறாக என்னுடைய மக வெள்ளச்சாமி எந்த ஒரு பொன்பொருளை கேட்டாலும் அதை வாங்கிட்டு வந்து தரணும்னு சொல்லி அப்போதானே எனக்கு ஒரு புத்தி வந்துச்சு.
ஆ.
ஆனால் இந்த சேதுபதிட்ட சல்லி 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 காசு கூட கிடையாது.
ஆ.
பத்து ரூபாய் இருந்தாலும் அது எங்கடா கஞ்சா வைக்கிறாங்க, எங்கடா கள்ள சார வைக்கிறாங்கன்னு சொல்லி என்ன இரும்பு குடிபோதில உள்ள உள்ள ஆளு இந்த சேதுபதி. இந்த சேதுபதியோ கோலாட்டம், கும்மி ஆட்டம், மாடுபிடி ஆட்டம், சிலம்பாட்டம் என்று சொல்லக்கூடிய எப்பேற்பட்ட ஆட்டத்தில் சிறந்து விளங்கக்கூடியவன் இந்த சேதுபதி ஆகப்பட்டவன். தை மாசம் மூன்றாம் தேதி விரங்காவட்டி ஜல்லிக்கட்டு நடைபெறுது வழக்கணே. பெட்டிக்காரனே, இன்னைக்கு மாட்டை பிடிக்கணும், ஆயிரம் பொற்காசுகளை வாங்கணும் அப்படின்னு சொல்லி அப்பதான் எனக்கு ஒரு புத்தி வந்துச்சு.
சொல்லுங்க. ஆ. ஆமா.
ஆனால் மாடு பிடிக்க போகணும்னா நான் மட்டும் போக மாட்டேனே, கூட ஒரு ஆளை கூட்டி போகிறது வழக்கம்.
ஆ. ஆமா.
எங்கே போனாலும் சரி, கஞ்சடிக்க போனாலும், கள்ள சாரம் அடிக்க போனாலும், ஒயிலாட்டத்திற்கு போனாலும், சிலம்பாட்டத்திற்கு போனாலும் நானும் என் நண்பர் முத்தராசாவும் சேர்ந்து மாடு பிடிக்க போக வழக்கம்.
ஆ. சரி. ஆ. சரி. ஆ. ஆமா.
அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து ராஜபோதையில மாடு பிடிக்க போகும்போது, ராஜபோதைனா தெரியாதா?
ஆ. ராஜபோதனை என்னண்ணே? தெரியாதே.
ஆ, கஞ்சா போய் கள்ள சாராயம் சேர்த்து அடிச்சு பாரு, அதுதான் ராஜபோதை.
ஆ. ராஜபோதை.
அம்மா அப்படி ராஜபோதையில மாடு பிடிக்க போகும்போதே என் மனைவி செம்பாய் போகாதடா போகாத தடுத்து நிறுத்தினா சனியை பிடிச்சவன்.
ஆ. சரி.
ஏய் தாயா வந்து சனியை முடிச்சு
ஏ மனைவி தானே.
அண்ணே, ஏன் முண்டாட்டியை பத்தி உனக்கு தெரியாதுன்னு அவன் மூஞ்சில முழிச்சு போன போன காரியத்தை விளங்குறது.
ஐயோ, அது கேட்டது பொட்டாட்டிய.
வாகனத்தை மறந்துட்டான் பாரு, என்ன பேசுறீங்க?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஆ
மூஞ்சி முச்சுவா நல்லா இருக்கு, நீ என்ன விளக்காங்கிற.
அதானே, ஏன் முண்டாட்டியை பத்தி உனக்கு தெரியாது, அவன் மூஞ்சில முழிச்சு போனா போன காரியம் விளங்காது.
உன் பொண்டாட்டி மீனாவை பத்தி எனக்கு தெரியும்.
வீட்டு போடுறா அஸ்வினி. அப்படி அவ என்னமோ சொல்லி தடுத்து நிறுத்துறானே.
ஆ.
சாதாரணமே மாடு பிடிக்க போறவங்க மாடு முட்டி செத்து போய் வர்றாங்க.
ஆ. சரி.
நீ கஞ்சாவையும் கள்ள சாயம் அடிச்சுக்கிட்டு ராஜ போதையில
ஆ. ஆ அடி அடிச்சு விடாதீங்க, அடிச்சு விடாதீங்க.
அடிக்கல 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 சாமி. பேர் வெள்ளைச்சாமி சாமி. ஆப்பாடிப்பட்டி.
என்ன பட்டி
ஆப்பாடிப்பட்டி. ஆ.
ஆப்பாட்டி பட்டியை சேர்ந்து அருமையப்பா வெள்ளச்சாமி அப்பா அவர்கள் எனக்காக நூறு செல்வங்களை அன்பளிப்பாக அளித்துள்ளார். எப்படி இந்த மந்தையில குடியிருக்கக்கூடிய தெய்வத்துடைய அருள் சக்தி எப்படி வளர்ந்ததோ அதுபோல் அவர்கள் குடும்பத்தில் உள்ள பிள்ளை சூன்யம் காத்த கருப்பு ஏவல் இதுவாக இருந்தாலும் இந்த வெள்ள விலகி பட்டி பிறகி பலாறு செல்வங்கள் பெற்று அடைய வைக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்துகின்றோம். பெட்டிக்காரனே, சாதாரணமே மாடுபிடிக்க போறவங்க மாடுபட்டு செத்து போய் வர்றாங்க.
ஆ.
நீ கஞ்சாவையும் கள்ளச்சாரம் அடிச்சுக்க ராஜ போதையில மாடுபிடிக்க போறியா?
ஆமா. ஆ.
டேய், நீ போற இடத்துல மாடுபட்டு செத்து போயிட்டீனா
ஆ. நீ சாக மாட்டியா?
இன்னும் கொஞ்ச நேரம் இரு, செத்துருவேன். ஒரு பத்து நிமிஷம் இரு.
ஆ
அப்பயும் இந்த கொண்டிகாலி ரெடியானுன்னு வச்சுக்க, இந்நேரம் தள்ளிட்டு போயிட்டே இருந்திருப்பேன். கங்காத்திட்டு கிடக்கிறேன்.
சீக்கிரம் செத்துட்டீங்கன்னா மாலை எடுத்து போட்டுடலாம் பார்க்குறேன்.
போகிற இடத்துல நீ மாடு மட்டும் செத்து போயிட்டீன்னா அண்ணன் தண்ணி ஊத்துறது கூட சொந்தக்காரங்க யாருமே இல்லையா?
ஆ ஆ
நம்ம பிள்ளைய நான் எப்படியா படிக்க வைப்பேன், நம்ம பிள்ளைய நான் எப்படி ஆளாக்கணும்னு சொல்லி எவ்வளையோ தடுத்து நிறுத்தினானே.
ஆமாம். ஆ சரி.
அவன் பேச்சைக்கு மீறி அந்த விரங்காம்பட்டு ஜல்லிக்கட்டுக்கு மாடு பிடிக்க போகணும்.
ஆ ஆமாம்.
ஆனால் மாடு பிடிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த சேதுபதி எப்படிப்பட்ட ஆட்டத்தில் சிறந்தவனுன்னு சொல்லணுமா இல்லையா?
ஆ ஆமாம் சொல்லுங்க.
ஆமாம். ஆ ஏன்னா அவங்களும் எப்படா சாமி அழைப்பாங்க, நம்மளும் வீட்டில் போய் படுக்கலாம் அப்படின்னு தான் அவங்களும் உட்காந்துருக்கிறாங்க.
ஆமாம். எல்லாம் எழுப்பிடுங்க, சாமி அழைக்க போகிறாங்க, எழுப்பிடுங்க எல்லாத்தையும்.
ஏன்னா இந்த மேடையில் ரெண்டாவது தடவையாக பாண்டிச்சாமி நாடகம் நடக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்து சாமியில் செவற்பாடு போய் படுத்தரலாம் அப்படின்னு தான் அவங்களும் உட்காந்துருக்கிறாங்க. நூறு நாள் வேலை குளத்து வேலைக்கு வேறு போகணுமா? அது பத்து பேர் தான் காலையில். இந்த பத்து பேர் இருக்கீங்களா? எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்கம்மா. தம்பி எந்திரியா. ஸ்ரீரங்க ரங்கநாதர் தரிசனம் பண்ண மாதிரி இருக்குது. அஞ்சு தலை நாக மட்டும்தான் உன்னக்கிட்ட இல்லை. எழுப்பிடுங்கம்மா பார்ப்போம். ஏன்னா சாமி இழைக்கக்கூடிய நேரத்தில் சின்ன சிறு குழந்தை கூட கண்ணை சிந்த தூங்கக்கூடாதுன்னு எதுக்கும். சின்ன பிள்ளை படுத்திருந்தா கூட தூக்கி மடியில் உட்கார வச்சுக்கோங்க. அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா மேலைகளை முதிச்சுட்டாங்கன்னா நமக்கு தெரியாது.
ஆ ஆத்தா எந்திரி ஆத்தா, ஸ்ரீரங்க ரங்கநாதர் மாதிரியே படுத்து கிடக்கிற பாரு, எந்திரி. ஆ உன் தலையை நிமித்து. ஆ
எழுப்பிடுங்கப்பா, எழுப்பிடுங்க பார்ப்போம். இதுக்கு தான் அன்னதான சாப்பாடு கம்மியாக சாப்பிடணும். ரசம் மோர். நான் வந்தோடனே ஒரு அண்ணன் கூப்பிட்டாரு, அப்பளம் பாயாசம்லாம் இருக்குது. நான் வீட்டிலேயே சாப்பிட்டு வந்துட்டேன். அப்பளம் பாயாசம்லாம் இருக்குது தம்பி, வா தம்பி அப்படின்னு. பாயாசம் சாப்பிட்ட இதான்னு தெரியல, நல்லா தூங்குறாங்க. எழுப்பிடுங்க பார்ப்போம்.
நல்லா சா நல்லா சாப்பிட்டு நல்லா நல்லா சல்லி வைங்க.
எந்திரிச்சு உட்காருங்கப்பா.
சாப்பிட்டு நல்லா சல்லி வைங்க.
எல்லாருமே அப்படியே கைத்தட்டி குழம்பு சத்தம் போடுங்க பார்ப்போம். இப்போதான் தெரியுது அவங்க யாருமே நாடகம் பார்க்கல பத்தியா? ஆனால் தாயை நான் தமிழில் தான் தாயை பேசுகிறேன். இந்த எங்கிட்ட உள்ளூர்லாம் தட்ட மாட்டீங்களா? கைத்தட்டுங்கப்பா, கைத்தட்டி குழம்பு சத்தம் போடுங்க பார்ப்போம். பெட்டிக்காரண்ணே, இந்த சேதுபதி கதையை பாட்டா படிக்கக்கூடிய நேரம் எனக்குன்னு உள்ள இருக்குதா இல்லையா?
ஆ ஆமாம். ஆ.
அழைக்கக்கூடிய சத்தத்தில் எனக்குன்னு உள்ள இருந்தா துள்ளி குதிச்சு அடையாளம் காட்டி கூட்டி ஓடிப்பா பார்ப்போம். ஹலோ.